அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்று பார்த்தீங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாசி மகம் ப்ளஸ் அது கூட பௌர்ணமியும் நமக்கு இருக்குது. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் எந்தெந்த மாதிரி பூஜை அறையில் வழிபாடு செய்யணும், பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை செய்யணுங்கிறது குறித்து தொடர்ச்சியாக 3 நாட்களாக நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான். உங்களில் யாருக்கு எது வந்து செய்வதற்கு எளிதாக இருக்கோ, எந்த பொருள் கிடைக்குமோ அதை வச்சு நீங்கள் தேர்வு செஞ்சு பலனடைங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம எந்த வேண்டுதல் வேணுனாலும் நிறைவேறவே மாட்டேங்குதே, எதுவுமே பழிக்க மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு காரிய சித்தி நேரம் வந்து சொல்லியிருந்தேன். ஒரு 2 மணி நேரம் வரும். சாயந்தர நேரத்தில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சந்தியா காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நேரத்துலேயே இன்றைக்கி நமக்கு அந்த காரிய சித்தி நேரம் வந்திருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து அந்த நேரத்தில் நான் ஒரு மெத்தட் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்யுங்கன்னுட்டு. அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. பொதுவாகவே அந்த நேரத்தில் எதை செஞ்சோம்னாலும் கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு சந்தியா காலத்தில் வருது இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து பலன் உண்டு. அதனால் அது என்னென்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து செய்யுங்க. லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு டம்ளர் தண்ணி இருந்துச்சு அப்படின்னாவே போதும். சரி, இந்த பதிவு எதை பற்றினா, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல் விசேஷமான திதி நாட்களில் வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஏதாவது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பற்றியும் சொல்லுவேன்னு இல்லையா? அதாவது அந்த நாளுக்கும் திதிக்கும் ஒத்து போகிற வகையில் அதன்படி இன்னைக்கு இந்த பௌர்ணமி மாசி மகம் எல்லாத்துக்கும் ஒத்து போகிற வகையில் உங்களுக்கு ஒரு பண வசிய சிம்பல் வந்து வரைஞ்சி காட்டுறேன். இந்த சிம்பலை வந்து நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிறது, இல்லை பேப்பரில் வரைஞ்சி வைக்கிறது, இல்லை உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கவர் போட்டிருப்பீங்கல்ல, அந்த கவருக்குள்ளே கூட நீங்கள் வரைஞ்சி ஒட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருக்கக்கூடிய சிம்பல் அப்படின்னே வந்து சொல்லலாம். பார்த்துட்டே இருந்தோம்னாவே பணவசியத்தை வந்து ஏற்படுத்தி தரும், அற்புதமான பலன் தரக்கூடியது. முதல்ல அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை. அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் நீங்கள் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த மதத்தினராக இருந்தாலும் பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சு இதை செய்யுங்க. நிச்சயமாக வந்து பணவரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். பொதுவாகவே பௌர்ணமிக்கும் நீருக்கும் வந்து அதிக தொடர்பு உண்டு. இந்த பௌர்ணமி நாளில் தான் பார்த்திங்கன்னா முழு நிலவும் தன்னுடைய நேர்மறை ஆற்றலை இந்த பிரபஞ்சத்துக்கு வாரி வழங்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடல் அலைகள் இருக்கு இல்லையா, அதில் நல்ல உயர மேலே எழும்பும். ஏன்னா ஈர்ப்பு சக்தி அந்த மாதிரி, அந்த நிலவோட ஈர்ப்பு சக்தி அந்த கடல் அலைகளை வந்து மேலே எழும்ப செய்யும். அதனால் பௌர்ணமிக்கும் நீருக்கும் நிறைய தொடர்புண்டுங்கிறதுனால தான் பௌர்ணமி நாளில் கண்டிப்பாக வந்து தண்ணீரை வச்சு நான் ஏதாவது பரிகாரம் சொல்லிடுவேன், சரிங்களா? மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சனிக்கிழமையாகவும் இருக்குது. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரம் அப்படிங்கிறத நம்ம தரிசனம் பண்ணினாவே நம்ம வாழ்க்கையில் உள்ள தரித்திர நிலை நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் இன்று பார்த்தீங்கன்னா தேதி 24 24 அப்படிங்கிறது 2 கூட்டல் 4ன்னு பார்க்கும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. இந்த 6 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரியது. அதனால அனைத்து சிறப்புகளும் கூடிய இந்த நாளில் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு வரீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஆல்ரெடி வரைஞ்சி வச்சுட்டேன். ஏன்னா ஒரே கையிலேயே இப்படி வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறனால உங்களுக்கு வேணால் நான் பேப்பரில் வந்து வரைஞ்சி காட்டுறேன். நீங்கள் அதன்படியே வந்து வரைங்க, அதே மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நிறைய தத்துவங்கள் வந்து உண்டு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி வரைஞ்சிக்கோங்க. என்னை போல் நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிட்டாலும் சரி, இல்லை பேப்பரில் வரைஞ்சி மொபைல் ஃபோனில் ஒட்டிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கலருமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது தான். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து சிகப்பு இருந்தாலும் அதையும் வந்துட்டு பயன்படுத்தலாம். சரி, இது இப்படி எப்படி வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் வரைகிற மாதிரி இருந்தால் கை நல்லா தேய்ச்சி சூடு பறக்க பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வந்து வரைங்க. இடது பகுதியில் வரைகிறதா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதாவது நீங்கள் இடது உள்ளங்கையில், இடது மணிக்கட்டில், காலில், ஷோல்டரில் அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், முதல்ல வந்துட்டு ஒரு வட்டம் வந்து வரையணும். இந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையை எடுக்காமல் வரைகிறதும் எடுத்துகிட்டு வரைகிறதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் எந்த கேப்பும் இல்லாமல் பார்த்து வரையணும். இது ஒரு எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சின்னத்தோட தொடர்புடையது. அதனால எந்த கேப்பும் இல்லாமல் இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த வளையம் வரையறதுக்கு நீங்கள் வளையல் பயன்படுத்தலாம், மூடி பயன்படுத்தலாம், இல்லைன்னா எனக்கே நல்லா வரைய தெரியும்னாலும் சரி அந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உள்ள ஒரு சின்ன வட்டம் வந்து வரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி தான் போட்டிருக்கேன், நீங்களும் பாருங்கள், வந்து வரையணும். இந்த பெரிய வட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை குறிக்குது. இந்த சின்ன வட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரகாசமான பௌர்ணமி நிலவை குறிக்குது. மேலும் உள்ள அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சுழன்று வரும் இந்த சக்கரத்தை வந்து வரையணும். நான் சொன்னேன் இல்லையா, சுதர்சன சக்கரம் அப்படின்ட்டு. அதாவது சக்கர வேகத்தில், சக்கரம் எந்த அளவுக்கு வேகமாக வந்து வந்து சேருமோ அதே அளவுக்கு வேகமாக இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தாலும் பண வரவு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டு வரும். சக்கரத்தின் வேகத்தை போன்றது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுக்காக அதே மாதிரி வந்து ஒன்று வரைஞ்சிக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கடல் அலை போல ஒன்று வரைஞ்சிருக்கு. கடல்னாவே பிரம்மாண்டமானது.
மிக பெரியது, எல்லையற்றது அப்படின்னு எப்படி வேணால் சொல்லலாம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா 75% நீரால் ஆனது. அதில் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா கடல் தான். அதனால் இந்த நீருக்கும் பௌர்ணமிக்கும் தொடர்புண்டு இல்லையா? அதனால் இப்படி கடல் அலையை மேலே எழும்புற மாதிரி பண்ணுறோம். இது எதுக்காக போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பொருளாதார வளர்ச்சி, செல்வ வளம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கணும், உயரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு பெரிய வட்டம், அப்புறம் சின்ன வட்டம், உள்ளே வந்து ஒரு சக்கரம், மேலே வந்து கடல் அலை போன்ற ஒரு அமைப்பு. இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா சிஃபா சிம்பிள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இது இன்னைக்குன்னு மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல வரைஞ்சி ஒட்டி வச்சிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பண வரவுல வந்து நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். அடிக்கடி நம்ம பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்ளங்கையை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் தான் கதியாக இந்த காலத்தில் இருக்கிறோம். அதனால் மொபைலை பார்ப்போம் இல்லையா? அதனால தான் இந்த வந்து உங்களைய வரைஞ்சி பின்பகுதியில் வந்து ஒட்டிக்க சொல்கிறேன். அப்போ எப்போல்லாம் நீங்கள் ஃபோனை பார்க்குறீங்களோ அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவையாவது மொபைலை கண்டிப்பாக திருப்பியும் பார்ப்பீங்க. அப்போ இந்த சிம்பிள் வந்து உங்கள் கண்ணில் படும். அடுத்து நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்குறீங்க, நான் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் எப்படி வந்து செல்வ வளம் உயரும் அப்படின்லாம் கேட்குறீங்க. முதல்ல வந்து உங்களால் இந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு மிராக்களை தினம் தினம் யாரோ ஒருத்தங்க வாழ்க்கையில் நிறைவேற்றிட்டே தான் இருக்குது. என்ன நம்புறவங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்குது. அவங்க வந்து இந்த பிரபஞ்ச சக்தி தான் நமக்கு கொடுத்துச்சுங்கிறத ஏற்றுக்கிறாங்க. நீங்கள்லாம் வந்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிற பேரில் வந்து எடுத்துக்கிறீங்க. எது எப்படியோ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அது தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் வந்து கொடுக்க முடியாது. அதனால இது போல் ஏஞ்சல் நம்பர் வர்றது, சிம்பிள் வரைகிறது, பரிகாரங்கள் செய்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம செய்கிறோம். அதை செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. இந்த காலத்தில் நம்ம சம்பாதிக்கிற பணம் கையிலேயே நிற்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது இது போல் சின்ன சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வீண் விரயமாகாது, பண தடை ஏற்படாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்குது அப்படிங்கும்போது இது போல் பரிகாரம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறோம். முழுசாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க, இந்த நம்பரை மட்டும் சொல்லுங்கள், வீட்டிலேயே கால் நீட்டி போட்டு ஜாலியாக படுத்துட்டுருங்க, உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னுட்டு எந்த வீடியோலையும் நான் சொன்னதே கிடையாது. நம்ம இது போல் செஞ்சோம்னா நம்ம கையில் பணம் தங்கும். வேற எங்கேயாவது இருந்து நம்மளுக்கு வர வேண்டிய பணம் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம தேடி வரும் அப்படின்னு தான் சொன்னேன். உழைத்தால் மட்டும்தான் பணம் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நமக்கு எனர்ஜி ஏற்றக்கூடியது. அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன மெத்தட் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பண்ணுங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.